பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் சொல்கிறோம், ஜனநாயக ரீதியாக இயங்குறதுனா இயங்கு, இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றை விட மோசமான மெத்தடாலஜியை, அணுகுமுறையை எடுக்க தெரிந்தவர்கள் தான் நாங்கள். விடுதலை போராட்டம் பண்ணி அங்கே நக்கி பிழைக்கிற மேப்பல் சக்தி மாதிரியான ஆட்கள் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் செருப்படி தான் கிடைக்கும், அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது.
இல்லை சார், அதை எப்படி சார் மிரட்டி
அதனால் sivaganga அந்த பாஜக பொறுப்பாளர் மேப்பல் சக்தியை எச்சரிக்கணும். அந்த மண் வேலு நாச்சியார் போராடிய மண், விடுதலைக்காக போராடிய மண். அந்த மண் மருது சகோதரர்கள் போராடி வளர்ந்த மண். எல்லா இடத்துலையும் பேசுவோம், இது பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசுன்னு சொல்றதே சொல்ற மாதிரி சாதி சங்க தலைவர்களாக இருக்கிறவன், சாதிகளுக்குள்ள ரவுடிகளாக இருக்கிறவன், சாதிகளுக்குள்ள கொலைகாரங்களாக இருக்கிறவன், பொறுக்கிகளாக இருக்கிறவன் பூரா இன்னைக்கு என்னவா இருக்கான்னா பிஜேபியில் மிகப்பெரிய தலைவர்களாக மாறிக்கிட்டு வராங்க.
இல்லை அப்படி அது
காவல்துறையினுடைய பல இடங்களில் ஆர்எஸ்எஸ்காரன் வந்து உட்காந்துருக்கான். நீதிபதிகளில் பலர் ஆர்எஸ்எஸ்காரனாக தான் வந்து உட்காந்துருக்கான். நம்மளை எதுவும் செஞ்சிட முடியாதுன்ற மனநிலை பாரதிய ஜனதாக்காரனுக்கும் ஆர்எஸ்எஸ்காரனுக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கு.
இல்லை, இது புதுசா இருக்கே, இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே.
இதெல்லாம் புதுசு கிடையாது. காரைக்குடியில் எழுதினோடனே இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வெட்ட போகிறோம் பாருன்றான் அந்த வக்கீல் கருப்பையா.
ஆமா, கொலவழி ஆயிப்போம்ன்றாரு.
இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வெட்ட போகிறோம் அப்படின்றான். இந்த கல்லு குடித்த குரங்க தேள் கொட்டினா எப்படி இருக்கும், அதுபோல் ஏற்கனவே சாதி வெறியில் ஊறி போயிருக்கிற அந்த பகுதியில் அந்த சாதிகளை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களாக மாறி வராங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கட்சிக்கு கட்சிக்கு மோதிக்கொள்வதை நம்ம பெரும்பாலும் பார்த்திருக்கிறோம், வன்முறையோடு விழுந்திருக்கிறது. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்க இயக்க செயல்பாட்டாளர்களை மிரட்டுவது என்பது தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் புதுசாக இருக்குது. குறிப்பாக sivaganga மாவட்டத்தில் மக்கள் அதிகாரம் மாவட்ட துணைச் செயலாளர், sivaganga மாவட்டத்தோட பிஜேபியோட மாவட்ட தலைவர் வந்து மிரட்டின ஆடியோ வெளியே வந்திருப்பது பார்த்துருப்பீங்க, நீங்களும் கண்ணு அறிக்கை விட்டுருக்கீங்க. இந்த மாதிரியான இயக்க செயல்பாட்டாளர்களை மிரட்டக்கூடிய அந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவில் எவனாவது பாப்புலர் ஆகணும்னு நினச்சான்னா ஒரு சர்ச்சுக்குள்ளே போய், கிறிஸ்தவ சபைக்குள்ளே போய் தகராறு பண்ணுறது, வம்பிழுக்கிறது, அதன் மூலமாக தன்னை வந்து அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு வழக்கமான விஷயமாக நடந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்குள்ளேயே போய் கன்னிகாசிரிகளுடைய சிலுவையை பிடிச்சி இழுக்கிறது, அவங்க கழுத்தில் போட்டுக்க சிலுவையை பிடிச்சி இழுக்கிறது, இதன் மூலமாக நான் வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிராக நிற்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக அவன் உடனே ப்ரமோட் ஆவான், தலைவராகவோ மாவட்ட தலைவராகவோ மாவட்ட செயலராகவோ ப்ரமோட் ஆவான். இது அவங்க பழக்கமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பரவலாக பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசுவதற்கு பயந்துட்டு இருந்த ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதாவினுடைய நிலை என்பது பார்ப்பனர்கள் மேல் சாதி பொறுப்பாளர்களாக இருந்த பாரதிய ஜனதாக்குள்ள இந்த நடுத்தட்டு சாதிகள் இருக்கு இல்லையா, இடைத்தட்டு சாதிகள், வன்னியர், தேவமாறு, கவுண்டர், நாடார், இவங்கெல்லாம் கணிசமான எண்ணிக்கை உள்ளே போயிருக்கிறாங்க. பட்டியல் சமூகத்தில் தேவேந்திர வேளாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய மல்லர் சமூகம் உள்ளே போயிருக்கு. இவங்கெல்லாம் போன உடனே அந்த வேளாண்மை குணாம்சம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு திமுகவில் இடம் கிடைக்கல, அண்ணா திமுகவில் இடம் கிடைக்கல, வேறு கட்சிகளில் அவங்களுக்கு பதவிகளோ இடமோ கிடைக்காதவன் பூரா இப்போ எதை நோக்கி பயணப்படுறான்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவை நோக்கி பயணப்படுறான். அப்படி திமுகவில் இருந்த திமுகவினுடைய மேல்மட்ட தலைவர்களோடு நெருக்கமாக இருந்த ஒரு ஆள் தான் மேப்பல் சத்யநாதன் சத்தி.
ம் ம்.
அவர் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுடைய sivaganga மாவட்டத்தில் ஒரு முக்கியஸ்தர். காரைக்குடி எச் ராஜா இருக்கார், அவருக்கெல்லாம் சுற்றி நின்று கை காலை உருவி விட்டுக்கிட்டு இருக்கவங்க இவங்க பூராமே. tamil nadu முழுவதும் ஒரு இயக்கத்தை மக்கள் அதிகாரம் அமைப்பு எடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவை தோற்கடிப்போம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம்னு ஒரு கேம்பெயின் எடுத்திருக்கிறாங்க. பரப்புரை இயக்கம் நடத்திட்டு வராங்க. அப்புறம் ஜனவரி 7ஆம் தேதி அவங்க திருச்சியில் மிகப்பெரிய மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. tamil nadu முழுவதும் அவங்க சுவரெழுத்துக்கள் பரவலாக எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுபோல் sivaganga மாவட்டத்தில் அவங்க எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காளையார் கோயிலில் எழுதியிருக்கிறதாக தொலைபேசியில் வழக்கறிஞர் கூப்பிட்றாரு. கருப்பையானா ஒரு ஆள் கூப்பிட்றான், அவன் பாரதிய ஜனதாவினுடைய எடுபடி. கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட மாவட்ட தலைவர் பேசணுன்றாரு, அவர் ரொம்ப கோபமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஃபோனை ஆரம்பிக்கிறார். நீங்கள் தான் மாவட்ட தலைவரா அப்படின்னு ஆரம்பிச்சவர் எந்த நாட்டுக்கு தலைவர்ன்றார். எந்த நாடுனா நீங்கள் இந்திய நாடு தலைவரான்னு நினச்சிடாதீங்க, தமிழ்நாட்டு தலைவரான்னு நினச்சிடாதீங்க. நாடு என்கிற கட்டமைப்பை தேவகோட்டை, நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து மேலூர் வர நாடு கட்டமைப்பு இன்னும் பார்த்தீங்கன்னா முழு உசுராகவும் பாதி உசுராகவும் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த கட்டமைப்பின் மூலமாக ஜாதி ஆதிக்கத்தை காப்பாற்றுகிறவங்க பெரும்பாலும் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த நாட்டு கட்டமைப்பினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க. தேவகோட்டையில் இது ரொம்ப வலுவாக பல படுகொலைகளை செய்தவர்கள் நாட்டு கட்டமைப்பு தலைவர்களாக இருக்காங்க. பாகனேரி நாடு, பட்டமங்கல நாடு, மேலு வெள்ளலூர் நாடு என வெள்ளலூர் வரை அந்த நாட்டு கட்டமைப்பு நீடிச்சு நிற்கிது. மேலூர் வர சுட்டி காட்டணும்னு சொன்னான். இது சாதி ஆதிக்கத்தை காப்பாற்றுவதற்காக இருக்கிறது. இந்த கல் குடித்த குரங்க தேள் கொட்டினா எப்படி இருக்கும், அதுபோல் ஏற்கனவே சாதி வெறியில் ஊறி போயிருக்கிற அந்த பகுதியில் அந்த சாதிகளை சேர்ந்தவர்கள் இன்றைக்கி பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களாக மாறிவார். அது கரு நாகராஜனாக இருக்கலாம், இல்லை மேப்பல் சக்தியாக இருக்கலாம், இல்லை மதுரை மாவட்டத்தில் இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் திருமங்கலம், உசிலம்பட்டி இந்த ஏரியாவாக இருக்கலாம். இந்த பகுதிகளில் பூரா அமைப்பினுடைய பொறுப்பாளர்களாக தலைவர்களாக வந்திருப்பவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சாதி வெறியை மண்டைக்குள்ளே ஏற்றி வச்சிருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு மதவெறி அரசியலும் சேர்ந்து வந்து நிற்கிது. அவன் ஃபோன் பண்ணி வைகை சரவணன், அவர் தான் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், முக்கியமான ஒருத்தர்.
இல்ல மிரட்டினா பரவாயில்ல, ஆபாசமான மொழியில வெட்டி ரொம்ப கேவலமா பேசுறாங்க.
ஆபாசம்ன்ற வார்த்தையெல்லாம் சகஜம்ங்க, இது வெறும் ஆபாச வார்த்தை இல்லைங்க.
சும்மா நோத்தானமாக திட்டுற விவகாரம் கிடையாது. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே டைம் தரேன், நீ அழிக்கலை, ஒரு நாடு தழுவிய அளவில் ஆட்சியில் இருக்கவங்கள பாசிசம் கோசிசம் மோசிசம்னு எழுதிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் எழுதுனேன்னா நடக்காது பார்த்துக்க, வேறு மாதிரி நடந்துரும் பார்த்துக்க அப்படின்றது மாத்திரம் இல்லை. காரைக்குடியில் எழுதுனோடனே இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வெட்ட போகிறோம் பாருன்றான் அந்த வக்கீல் கருப்பையா.
ஆமா ஆமா, கொலவழி ஆயிப்போம்ன்றாரு.
இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வெட்ட போகிறோம் அப்படின்றான் காரைக்குடியில் எழுதுனவங்க. sivaganga மாவட்டம் முழுக்க எழுதியிருக்காங்க, பொறுப்பாளர்களாக எழுதியிருக்காங்க. அப்போ சூரெழுத்து எழுதுவது, நீ எவ்வளோ வேணாலும் மோசமாக பேசுவ, இஸ்லாமியர்களை தரக்குறைவாக பேசுவ, கத்திஜாவை தரக்குறைவாக பேசுவ, கிறிஸ்துவ பாதிரியார்களை பாவாடைன்னு சொல்லுவ, என்ன வேணாலும் அசிங்கமாக அவங்க பண்ணுவாங்க அரசியல். இது அரசியல் ரீதியாக பாசிச மோடியை தோற்கடிப்போம், பாசிச பாஜகவை தோற்கடிப்போம். இது இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒழிச்சிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய முழக்கம் இது.
நிச்சயமா
பாசிச பாஜகவை, பாசிச மோடி அரசை அதிகாரத்திலிருந்து அகற்றுவோம் என்பது ஒற்றை முழக்கமாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒழிக்கக்கூடிய ஒரு முழக்கம். இவங்க தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க, பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. திருச்சியில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறாங்க. tamil nadu முழுவதும் இந்த மாநாட்டு பரப்புரைக்கு தான் அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு திமிர் இருந்தா, எவ்வளவு ஜாதி திமிர் இருந்தா, எவ்வளவு மத வெறி மண்டைக்குள்ளே ஏறி இருந்தா, நீ ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் பேசுகிறத நீ ரெக்கார்ட் பண்ணுறா அப்படியே சொல்கிறான், நான் பேசுகிறத நீ ரெக்கார்ட் பண்ணுறா, ஒன்று நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடணும், இல்லைன்னா போய் அழிக்கணும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொன்னால் என்ன தெனாவட்டு இதை பேச வைக்குது?
அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா இப்போ ஓடுறான்றாரு.
நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுன்ற தெனாவட்டா. நீ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க, ஆட்சியில் உட்காந்துருக்கிறது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். யாருக்கு ஆதரவான பரப்புரை இயக்கம்? திமுக பங்கெடுக்கிற இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான பரப்புரை இயக்கம் இந்த பரப்புரை இயக்கம், மக்கள் அதிகாரத்தினுடையது.
ஆமா ஆமா,
அப்போ என்ன தெனாவட்டில் இவன் பேசுகிறான்னா, நம்மளை எதுவும் செஞ்சிட முடியாதுன்ற மனோநிலை பாரதிய ஜனதாக்காரனுக்கும் RSS காரனுக்கும் தமிழ்நாட்டிலே இருக்குது.
இல்ல இது புதுசா இருக்கே, இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே.
இதெல்லாம் புதுசு கிடையாது.
ம், அது பிஜேபி குறிப்பா ஓப்பனா கேட்கறதுல.
RSS நீதிமன்றம் வரை போய் பேரணிகளை அவன் நடத்துகிறான், முட்டுறான்.
ம்,
காவல்துறையினுடைய பல இடங்களில் RSS காரன் வந்து உக்காந்துருக்கான். நீதிபதிகளில் பலர் RSS காரனாக வந்து உக்காந்துருக்கான். அரசு அதிகாரிகளில் பலர் RSS காரனாக வந்து உட்காந்துருக்கான். நீங்கள் இந்த ஆட்சியை அகற்றப்பட்டால் கூட RSS அதிகாரம் இருக்கு இல்லையா, அதை அகற்றுவதற்கு இன்னொரு யுத்தத்தை நம்ம நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. வெள்ளைக்காரன்லேருந்து விடுதலைக்கு போராடின 47 வரை விடுதலைக்கு போராடின ஒரு போராட்டம் முதல் விடுதலை போராட்டம்னா, இந்தியாவில் இருக்கிற பல தேசிய இன மக்களை இந்துக்களாக, இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவர்களாக பிரித்து மோத விடக்கூடிய ஒரு மதவெறி அரசியலை உள்வாங்கி இருக்கக்கூடிய சனாதன அரசியலை, இந்து சனாதனத்தை தன்னுடைய மண்டையில ஏற்றி வச்சிருக்கக்கூடிய மேல் சாதி மனோபாவத்தை, காவி அரசியலை ஏற்றி வச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா RSSக்கு எதிராக 2024 தேர்தலில் அவர்களை தோற்கடித்தால் கூட அதற்கு பின்னும் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நாம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஏனென்றால் இஸ்லாமிய வெறுப்பு என்பது பரவலாக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் மீது ஒரு இன அழிப்பு தாக்குதல் இலக்காக இஸ்லாமியர்கள் ஆக்கப்பட்டிருக்காங்க. மணிப்பூரை ஒட்டி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களும் அவர்களுடைய கல்லறைகளும் தகர்க்கப்படுது, அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். நாடு தழுவிய அளவில் இது நடந்துக்கிட்டு இருக்கு. நாடு 21ஆம் நூற்றாண்டிலிருந்து 22வது நூற்றாண்டை நோக்கி நகர வேண்டிய நாகரிக சமூகத்திற்கு பதிலாக மதவெறி அரசியலை கையில் தூக்கிக்கிட்டு இஸ்லாமியர்களை கொல்லுவோம், கிறிஸ்தவர்களை கொல்லுவோம் அப்படின்னு தொடங்கிட்டாங்கன்னா பதிலுக்கு பதில் இது நடக்க ஆரம்பிச்சுன்னா இந்தியா ஒரு அமைதியற்ற, நிம்மதியற்ற மதக்கலவர பூமியாக மாறுவதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்றால் RSSும் RSS வளர்ப்பு பிள்ளை பாரதிய ஜனதாவும் தான். நான் தேவகோட்டையில் ஒரு ஆகஸ்ட் மாதம் நாங்கள் நடத்தின ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர் நேரையே வந்து கலவரம் பண்ணுறான்.
ஆமா, உங்க இயக்கத்துக்கு எதிராக ஒரு சம்பவம் நடந்தது.
தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக தேவகோட்டையில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். இப்போ ஒரு 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து ரகலை பண்ணுறான். மோடியை பற்றி பேசாத, பாசிசம்னு சொல்லாத அப்படின்னு. போலீஸ்காரங்க அங்கே ஜால்ரா அடிக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகுது, நீங்கள் பொதுக்கூட்டத்தை நிறுத்துங்கன்றாங்க. தேவகோட்டையில் நடந்துச்சு ஆகஸ்ட் மாதம்.
ம் ம்
இப்போ இவன் வந்து கூப்பிட்டு சுவரத்தை அழிக்கிறியா இல்லையான்னு கேட்குறான். நீ அழிக்கிறேன்னா உன்னை 2ல் 1 பார்த்துருவேன், நடக்கிறதே வேற அப்படின்றான். என்ன நடத்துவ நீ? இன்னைக்கு நீ வந்து 2 வழக்குகள் அவன் மேலே பதியப்பட்டிருக்கு. நான் அதான் சொல்றேன், இது மாதிரி நடக்கிற சம்பவங்களை சாட்சியாக அந்த ஆடியோ இருக்குது. அந்த ஆடியோ தான் கைது பண்ணுறதுக்கு காரணமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்யணும்னா, மற்றவங்களெல்லாம் நீ செய்கிறீல்ல, பெயில் கொடுக்காம உள்ளேயே வச்சு சார்ஜ் ஷீட்டை போட்டு நீ உடனடியாக நீதி தண்டனை வழங்கு, நீதி வழங்கு.
ம்.
இல்லை அவன் குற்றவாளி இல்லைன்னா நீ வெளியே அனுப்பு, அவன் குற்றவாளின்னா அவனுக்கு தண்டனை வழங்கு. நீதிமன்றங்கள் இதை சீரியஸாக பண்ணாதான் இது போன்ற செயல்பாடுகளை நிறுத்த முடியும். சாதி வெறி செயல்பாடுகளையும் மதவெறி செயல்பாடுகளையும் நீங்கள் நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்களை கைது செய்தால் இவர்களுக்கு பிணை வழங்காமலேயே இவங்க மேலே சார்ஜ் ஷீட்டை 90 நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட்டை போட்டு விசாரணையை நடத்தி இவங்களுக்கு தண்டனையோ இல்லாட்டி விடுதலையோ நீ வழங்கணும். இதை நீ செய்யணும். இதை தான் நீதிமன்றங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது, காவல்துறை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படி இவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான், ஆடியோவில் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டான்னா எல்லா இடத்துலையும் மிரட்டுவானா, மிரட்ட மாட்டானா?
பெரும்பான்மை சாதிகளை சேர்ந்தவன் தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்குள்ள பிஜேபிக்குள்ள பொறுப்பாளர்களாக போய்கிட்டு இருக்கான். இந்த பெரும்பான்மை ஜாதி பலத்தை பயன்படுத்தினா இதுவரை சாதி வெறி அரசியல் தலைவரி தாழிச்சு ஆட்டம் போட்டுச்சு. இதே பெரும்பான்மை அடித்தளத்தை பிஜேபி பயன்படுத்த முயற்சி பண்ணுறான். மதவெறி என்பது தமிழ்நாட்டுக்கு வெளியில் அவனுக்கு ஒரு ஆயுதமாக பயன்படுது. தமிழ்நாட்டுக்குள்ள மதவெறி ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியலை. ஏன்னா இது ஒரு நீண்ட நெடிய காலம் ஒரு மதசார்பற்ற அரசியலுக்கு சொந்தமான, சமூக நீதி அரசியலுக்கு சொந்தமான, வேத எதிர்ப்பு அரசியலுக்கு சொந்தமான நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. சித்தர்கள் தொடங்கி பௌத்தம், சமணம், அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசனார், பெரியார், இப்படி ஒரு நீண்ட வரிசை இருக்குது அம்பேத்கருடைய கருத்தியல் உட்பட. அதனால தமிழ்நாட்டில் இவங்களால அந்த அரசியலை, மதவெறி அரசியலை பண்ண முடியலை, வெற்றி பெற முடியலை, காலூன்ற முடியலை.
ஆனா இன்னைக்கு பேசுறாங்களே,
அதுக்காக என்ன செய்கிறான்னா, சாதிகளை ஒவ்வொரு சாதியாக பார்க்குறான், சாதி தலைவர்களாக பார்க்குறான், பிடிச்சி பிடிச்சி போடுறான். அவன் இந்த மீனை பிடிச்சி போடுற மாதிரி, வலையிலேருந்து எடுத்து போடுற மாதிரி சாதி சங்க தலைவர்களாக இருக்கிறவன், சாதிகளுக்குள்ள ரவுடிகளாக இருக்கிறவன், சாதிகளுக்குள்ள கொலைகாரங்களாக இருக்கிறவன், பொறுக்கிகளாக இருக்கிறவன் பூரா இன்றைக்கி என்னவா இருக்கான்னா பிஜேபியில் மிகப்பெரிய தலைவர்களாக மாறிக்கிட்டு வரான். அவன் சர்வசாதாரணமாக ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறான்னா, நான் கொன்றுவேன், உன்னை வெட்டிடுவேன், உன்னை குத்திடுவேன் அப்படின்றான். இந்த அரசியல் யாருக்கு பயனுள்ளதாக மாறுகிறது என்றால் சாதி வெறிக்கும் மதவெறிக்குமான, இந்துத்துவ மதவெறிக்குமான அரசியலாக மாறுகிறது. இந்து மக்கள் அப்பாவியாக இருக்கான், கோயில் திருவிழாக்களை கூடுறான், கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், பட்டை அடிக்கிறான், நாமம் போடுறான், காவடி எடுக்கிறான், மொட்டை அடிக்கிறான். இவன் வழக்கமாக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். இதை பூரா வெறியாக மாற்றக்கூடிய, இஸ்லாமிய எதிர்ப்பாக வெறுப்பாக மாற்றக்கூடிய ஒரு போக்காக ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டு கீழே இறங்கி வேலை செய்கிறான். சாதி சங்க தலைவர்களை அவன் கையில் எடுக்கிறான், சாதி வெறியர்களை கையில் எடுக்கிறான். எச்சரிக்கிறோம், நம்மை பொறுத்தளவு எச்சரிக்கிறோம். இந்த பாணியை நீ கடைப்பிடிக்க தொடங்கினேன்னா, இதே பாணியை நாங்கள் எல்லாரும் கடைப்பிடிக்க தொடங்கினோம்னா நாடு நிம்மதியாக இருக்காது, நாடு அமைதியாக இருக்காது, தீர்வு ஆகாதுன்னு கருதுகிறோம்.
இந்த வன்முறைக்கு வன்முறை தீர்வாகுதில்ல சார்.
இன்னொன்று, பாசிசத்துக்கு எதிராக ஒரு வெகுமக்கள் போராட்டம் தான் தடுக்குமே ஒழிய பாசிசத்துக்கு எதிரான கலவரமோ, பாசிசத்திற்கு எதிரான தாக்குதலோ, பாசிசத்துக்கு எதிரான வன்முறையோ தீர்வு அல்லன்னு நாங்கள் கருதுகிறோம். நீ இந்த காலகட்டம் என்பது தேர்தல் மூலமாக நீ வருவையானால் தேர்தலில் உன்னை எப்படி கணக்கு தீர்ப்பதுன்னு நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்னா பாசிசம் தேர்தல் மூலமாக வருகிறது. நீங்கள் எப்படி ஜெர்மனில் ஹிட்லர் வந்து தேர்தல் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினானோ அதே போல் தேர்தல் மூலமாக, நாடாளுமன்றம் மூலமாக பாஜக பாசிசம் இந்த மண்ணில் அதிகாரத்தை குவிக்குது. ஒரு பக்கம் காவி அரசியல், இன்னொரு பக்கம் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான அரசியல், ஏகாதிபத்தியங்களுக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்குமான லாபகரமான ஒரு வேட்டையை இந்த மண்ணில் திறந்து விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள், இந்த நாட்டினுடைய உழைப்பு சக்தி, இந்த நாட்டினுடைய பல்வேறு நிதி அனைத்தையும் ஏகாதிபத்தியமும் பன்னாட்டு முதலாளிகளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அதனுடைய கைக்கூலியாக பாரதிய ஜனதா மோடி அரசு மேலே உக்காந்துருக்கான். அவனுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக எல்லா இடத்துலையும் பேசுவோம். இது பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசு, பாசிச அரசுன்னு சொல்றதே உனக்கு போச்சு எரியுது.
இல்லை அப்படி
இந்தியா முழுவதும் இந்த முழக்கம் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நடந்த விவசாயிகளுடைய போராட்டம், 1.5 ஆண்டுகளுக்கு மேலே நடந்த போராட்டம், மோடியையும் அமித்ஷா மாத்திரம் வீதிக்கு கொண்டு வரல. நீ யாருக்காக நக்கி பிழைக்கிறாயோ அந்த அதானியையும் அம்பானியையும் எதிரிகளாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதானி, அம்பானி, மோடி, அமித்ஷா இந்த 4 பேரையும் மிகப்பெரிய எதிரிகளாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு இந்த நாடு. அதனால பாசிசம்னு சொல்லாத, சோத்தை அழின்னு சொன்னா உன் வீட்டு சோத்துல எழுத வேண்டிய நிலைமை தான் வரும்.
அதுவும் அத்துமீறலா இல்லைங்க சார்? அதுவும் அத்துமீறலாகுமே.
நான் சொல்கிறேன், நீ எதை எதிர்க்கிறியோ அதுதான் முன்னாடி வந்து நிற்கும்.
ம்.
ஏற்கனவே இந்த எதிர்ப்பினுடைய அடையாளம் தான் பாசிச எதிர்ப்பு என்பது. ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளேயே ரகளைகள் தொடங்கியிருக்கு. ஜனநாயக ரீதியாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு நீ வாய்ப்பளிக்கலைன்னா உன் ஆளை பயன்படுத்தியே உள்ளே வந்து உனக்கு எதிராகவே எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய போக்குகள் வளர தொடங்கியிருக்கு.
பார்லிமெண்ட் நடக்க சொல்றீங்க.
ஆமாம், தொடங்கியிருக்கு. அதனால் sivaganga அந்த பாஜக பொறுப்பாளர் மேப்பல் சக்தியை எச்சரிக்கிறோம். இதன் மூலமாக என்னுடைய எச்சரிக்கை என்பது, அந்த மண் வேலு நாச்சியார் போராடிய மண், விடுதலைக்காக போராடிய மண், அந்த மண் மருது சகோதரர்கள் போராடி வளர்ந்த மண். அதுவும் காளையார் கோயில் என்பது, காளையார் கோயில் காடு என்பது அந்த காட்டு பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் கேட்டேன் நான். உயிரை பணையம் வச்சு ஒரு பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி, 10 பொண்டாட்டி வச்சு சுகமாக இருந்திருக்கலாம். அப்படின்னா சுகமாக எவனும் இல்லை. காளையார் கோயில் காட்டுக்குள்ளே திரிஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து பல சமூகங்களைச் சேர்ந்த 500 பேருக்கு மேல் திருப்பத்தூரிலே படுகொலை செய்யப்பட்ட, தூக்கிலேற்றப்பட்ட விடுதலை போராட்ட மண். அங்கே நக்கி பிழைக்கிற மேப்பல் சக்தி மாதிரியான ஆட்கள் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் செருப்படி தான் கிடைக்கும்.
இல்லை சார், அதை எப்படி சார்?
அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. அவன்லாம் கூப்பிட்டு மிரட்டுறான் அப்படின்னு சொன்னான். எங்களை பொறுத்தளவு அந்த மண்ணை நேசிப்பவன், அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடியவன், அந்த மண்ணிற்காக உயிரை இழந்த பல சமூகங்களைச் சேர்ந்தவன், அவன் எல்லோரும் அந்த மண்ணினுடைய மரு சகோதரருடைய வாரிசு, அந்த மண்ணினுடைய வேலு நாச்சியாருடைய வாரிசு. இது போன்ற கைக்கூலிகள் இந்த மண்ணை பிளவுபடுத்தக்கூடிய வெளிநாட்டு முதலாளிகளுக்கு கைக்கூலியாக இருக்கிற மோடியை நக்கி பிழைக்கக்கூடிய மேப்பிள் சக்தி போன்றவர்களை இவர்களுடைய அரசியலை கணக்கு தீர்ப்போம் நாங்கள். அதனால் வைகை சரவணனை மிரட்டிடலாம், மக்கள் அதிகாரத்தை மிரட்டிடலாம்னா மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள் தனி அல்ல. நாங்கள் ஒரு பெரும் படை. நாங்கள் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உணர்வு ரீதியாக, அரசியல் ரீதியாக மோடி ஆட்சியை அகற்றுவது என்கிற ஒற்றை லட்சியத்திற்காக நாங்கள் இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு அண்ணாமலை யோசிக்காத, இதை பார்த்துட்டு அப்படியே அனுமதிக்கலாம்னு காவல்துறையோ அல்லது மோடி சர்க்காரோ நீ என்கரேஜ் பண்ணுறது, ஊக்குவிப்பது நடந்தேனா இது உனக்கு எதிராக திரும்பும் என்பதை எச்சரிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நக்சல்பாரி அரசியலுக்கு சொந்தக்காரர்கள் ஏதோ கொஞ்சம் சில விஷயங்களை கீழே இறக்கி போட்டுட்டு அரசியல் முக்கியம், பாசிசத்தை வெற்றி கொள்வதற்கு மக்களை திரட்டுவோம், மக்கள் அரசியலை பலப்படுத்துவோம். ஏன் தேர்தல் அரசியல், தேர்தல் வழியாக வருகிற உன்னை தேர்தலில் கணக்கு தீர்ப்போம் என நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிற காலம் இது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் சொல்கிறோம், ஜனநாயக ரீதியாக இயங்குறதுனா இயங்கு, இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றை விட மோசமான மெத்தடாலஜியை, அணுகுமுறையை எடுக்க தெரிந்தவர்கள் தான் நாங்கள் எல்லோரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எடுக்கக்கூடாது என நாங்கள் நினைக்கிறோம். இது ஜனநாயக பூமி. tamil nadu அரசு இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. tamil nadu அரசு கீழே இறங்கி கைது செய்யணும். அவனை வந்து உண்மையிலேயே ஜெயிலில் கொண்டு போட்டுட்டு விசாரித்து தண்டனை அளிக்கணும். ஏன்னா இது உங்கள் கூட்டணிக்கு ஆதரவாக நடந்த பரப்புரை. உங்கள் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம் என்பதற்காக நடந்திருக்கிற பரப்புரை. அதற்கெதிராகத்தான் கொலை மிரட்டல் விடுகிறார்கள். நீங்கள் கொஞ்சம் வேடிக்கை பார்த்தீங்கன்னா இவன் கொலை கூட செய்வாங்க. தேர்தல் வந்து 2024
இல்ல அதே சொல்றாங்க, கொலையில விழுதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி.
தேர்தலுக்குள்ள இன்னும் என்னெல்லாம் நடத்துவதற்கு RSS Bharatiya Janata Sangh Parivar கும்பல் தயாரிப்பில் இருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உளவுத்துறையை முடுக்கி விடுங்கள். tamil nadu அரசு எப்படி இடி கை வச்சு ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கிறீங்களோ அது போல நீங்கள் பாரதிய ஜனதாவுடைய இந்த போக்கு இருக்கிறதல்லவா, இந்த போக்கை கண்காணிக்க உத்தரவிடுங்கள், கையாள்வதற்கு தயாராக இருங்கள். உங்களுக்காக களமிறங்கக்கூடிய சக்திகளையாவது காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை சொல்லி பாஜகவிற்கு எச்சரிக்கை, RSSக்கு எச்சரிக்கை. இந்த மண் போராட்ட மண். பாசிச பாஜகவிற்கு, பாசிச மோடி அரசிற்கு, பாசிச மோடி அரசை தமிழ்நாட்டு மண்ணிலே கால் ஊன்ற வைத்து விடலாம் என நினைத்து கொண்டிருக்கிற எடுபிடிகளுக்கு நாங்கள் எச்சரிக்கிறோம். இந்த மண் மதச்சார்பற்ற மண்ணாகவே நீடிக்கும். இந்த மண் மதச்சார்பற்ற அரசியலை உயர்த்தி பிடிக்கிற மண்ணாகவே இருக்கும். பாரதிய ஜனதா பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களில் ஒரு இடத்தை கூட பெற முடியாது. பெற விடாமல் நாங்கள் தடுப்போம், கடுமையாக முயற்சி செய்வோம். பாசிச பாஜகவை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டுவோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.